கைஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் காய் வளர்ந்துருச்சு எங்களோட தோட்டத்தில். ஸோ நாங்கள் வந்து அதை பறிக்க போகிறோம். அம்மா, வரதுக்குள்ளே பறிச்சிட்டீங்க நீங்கள் பாட்டில்.
கத்திரி எடுத்துட்டு வாம்மா, பறிச்சு வச்சுட்டேன். ஒரு கத்திரி எடுத்துட்டு வா. பறிக்க செடி அத்து வருது. கத்திரி எடுத்துட்டு வாம்மா கொஞ்சம்.
கைஸு பாருங்க கைஸ், எங்களோட பாவக்காலாம் முளைச்சிருக்கு. செடியோட இதை வெட்டிடாதீங்க.
எல்லாம் பறிச்சுட்டா?
பறிச்சிடுங்க அதையும். இது குட்டியாக தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் இதாச்சுன்னா இப்போ ரீசெண்டாக உள்ளதெல்லாம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருது. என்னம்மா, அதையும் பறிச்சிடுறீங்களா?
ம் ம் ஆமாம்.
இந்தா அது.
ம்.
ஓகே, மிச்சம் கிடக்கட்டும்.
ம், சரி. செடிக்குள்ள கிடக்கா பாரு.
செடிக்குள்ளே இருந்த மாதிரி இல்லையே.
இந்த மூணு கிடக்கு.
அந்த அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. ம், பறிச்சிட்டு இங்கே கொடுங்க.
சின்ன பிஞ்சு பறிச்சுட்டா
ஆ ஓகே. எங்கள் வீட்டு பாவக்காய் அழகா இருக்குல்ல? இவ்வளோ போதும்ல இன்னைக்கு கூட்டுக்கு.
போதும்.
இதெல்லாம் தான் வந்து மொட்டு, பாவக்காவோட மொட்டு தெரியுதா? அந்த மூணு அதுதான். இதெல்லாம் வந்து பாவக்காவோட பிஞ்சு இப்படி தான் இருக்கும்.
இந்தா.
இது வேற எங்கம்மா? ஆ, அந்த இருக்குல்ல. இதெல்லாம் தான் வந்து பிஞ்சு.
அன்னைக்கு காமிக்கும் போது வாழை இதெல்லாம் எப்படி இருந்துச்சு நினைக்கிறது இருக்கு.
ஆமாம், நாங்கள் அன்றைக்கி வாழையில வச்சதை நான் காமிக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் வாழை இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறம் எங்கள் அம்மா இருக்காங்க. அப்புறம் நெல்லிக்காய் இருக்குது கைஸ். எங்கள் வீட்டில் ரொம்ப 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 நிறைய நெல்லிக்காய் இருக்குது. தெரியுதா நெல்லிக்காய்?
இந்த கொப்பில் காமி.
ஒரு கொப்புக்கே நிறையா இருக்குது. என்னம்மா இந்த தெரியுதா? ரவுண்ட் ரவுண்டாக அது எல்லாமே வந்து நெல்லிக்காய் தான். ஆனால் தெரியுமான்னு தெரியலையே.
வருது தெரியலையேவா?
அதிகமாக தெரியுது. ஒரு டவுட்டு, நம்ம அதை எப்படி போட்டோம் இந்த இதை?
ம் ம். விதையா? சும்மா பாவக்காய் இது பண்ணிட்டு பெரிய பாவக்காய் வாங்கிட்டு வந்து போட்டேன். ஆனால் சின்னோண்டு வருது, எப்படின்னு தெரியல.
பாவக்காய் விதை வந்து நாங்கள் பெரிய விதை போட்டோம். ஆனால் சின்னோண்டு பாவக்காய் முளைச்சிருக்கு. எப்படின்னு தெரியல, எப்படி அது வந்து வரும்.
ஆ?
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல, யோசனை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.